என் உயிரின் உயிரானவர்களே, தொடர்ந்து இந்த வாரம் ஃபுல்லாவே கடவுளுடைய ஒரு எச்சரிக்கையும் அவருடைய வழிகாட்டுதலும் அவருடைய நல்ல நல்ல வார்த்தைகளும் எதிர்காலத்தை பற்றி சில விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டே வரோம். எந்த மனுஷன் கடவுளுடைய அருளை பெறுகிறானோ அவனுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை நிச்சயமா கொடுக்கும். இத நாம என்னைக்கும் மனசுல வச்சு செயல்பட்டாவே அந்த ஒரு விதமான ஃபீல் இருக்குல்ல, அந்த ஃபீலை நீங்க உணரலாம். இப்போ ஒரு ஒரு கட்டமும் எப்படிப்பட்ட விஷயங்களா போகுதுன்றதை நான் தெளிவா சொல்றேன். முதல்ல கடவுள் சக்தி நம்ம கிட்ட வரும்போது நம்முடைய பிரச்சனைகள் குறைஞ்ச மாதிரியும் இல்ல அந்த பிரச்சனைகளை பார்த்து பயப்படாத மாதிரியும் ஒரு மனநிலை முதல்ல ஏற்படுத்தும். அடுத்தது அதற்கு உரிய வழிகள் என்ன இருக்குது அப்படின்றதையும் தேட வைக்கும். அடுத்தது அதற்கு உண்டான முயற்சிகள் என்ன எடுக்கணும், அதற்கு தேவைப்படுவது என்ன ஏதுன்றதையும் புரிய வைக்கும். அதுக்கு அப்புறமா பிரார்த்தனைகளை செய்யணும்னு தோணும். அந்த பிரார்த்தனைகள் இதுக்கு முன்னாடி இருந்த பிரார்த்தனைன்றது வேற. அந்த பிரார்த்தனைகள் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கே நம்ப முடியாத அளவுக்கு நம்ம பிரார்த்தனை செஞ்சிருப்போம். ஆனா இப்போ நாம செய்யக்கூடிய பிரார்த்தனை எப்படி தெரியுமா இருக்கும்? ரொம்ப சிம்பிளா, எளிதில் முடியக்கூடியதா, எல்லாத்தையும் தாண்டி அது நம்பக்கூடியதாகவும் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி நம்பக்கூடியதாகவும் அந்த பிரார்த்தனை இருக்கும். அப்போ ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றத்தை நாம உணர ஆரம்பிப்போம். ஒரு குழந்தை முதல்ல தவழுது, அதுக்கப்புறமா தான் நடக்குது. இப்ப இப்பதான் நம்ம தவழ ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்னமோ செஞ்சோம், ஆனா என்ன செஞ்சோன்றது நாம நினைச்சு பார்க்கும்போது ஒண்ணுமே செய்யல அப்படின்ற ஒரு முடிவுக்கு நாம வருவோம். ஆனா இப்போ என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்படி செய்யணும், அதற்கு உரிய வழி, அதற்கு உரிய நடைமுறை திங்ஸ் எதெல்லாம் இப்போ நமக்கு பாசிபிள், எதெல்லாம் நமக்கு இப்போ பாசிபிள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு புரிய வரும்.
இந்த விஷயங்கள் வர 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 வரதான் உங்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை எங்க ஆரம்பிக்கும்? இப்பதான் ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்க வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க சொன்னாங்க, செஞ்சாங்க, நீங்க நீங்க பிரார்த்தனை பண்ணீங்க, நீங்க ரைட், நீங்க பிரார்த்தனை செஞ்சீங்க. ஆனா உங்களுக்கே அந்த பிரார்த்தனைகள்ல நம்பிக்கை சத்தியமா இருந்திருக்காது. யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த பிரார்த்தனை மேல நம்பிக்கை இல்லாமல் போனதற்கு அதான். இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது. நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க சொல்றாங்க, இதை பாரு, இவ்வளவு பெரிய கடன் உனக்கு வந்திருக்கு, நீ என்ன செய்யற, இந்த கோயிலுக்கு போற, இத்தனை தடவை சுத்துற, எலும்பிச்சம்பழத்தை வைக்கிற, இதெல்லாம் செஞ்சிட்டா ஆட்டோமேட்டிக்கா உன் பிரச்சனை தீருன்ற. உங்களுக்கு இருக்கக்கூடிய சுய அறிவு ஒண்ணு இருக்குது. நாம பத்து பேருக்கு சொல்லிடலாம். பத்து பேருக்கு சொல்றதால எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியாதான்டா. அப்ப அந்த சுய அறிவு அங்க வெளிப்படும் போது இதை சுத்துறதால என் காசு என் கடன் எப்படி அப்படின்ற மாதிரி தோணும். அப்போ வேற வழி இல்லாம நம்ம சுத்துறோம். அதாவது வேற என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம இருக்கோம். அதுதான் இங்க ஒரு பெரிய விஷயமே. என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம இருக்கோம், அதுதான் இங்க பெரிய விஷயமே. அதனாலதான் நம்ம பிரார்த்தனைகள் பலிக்கல. ஏன்னா அதுல எந்த இடத்துலையும் பாசிபிள் இல்லை. இருபது அடுக்கு மாடியில இருந்து நீ கடவுளை நம்பி குதி, குதிச்சா உனக்கு காயம் வராதுன்னு யாராவது சொன்னா நீங்க குதிப்பீங்களா? இப்ப ஏன் அதை செய்றீங்கன்னா, அங்க குதிச்சா உயிர் போயிடும், இங்க உயிர் போகாது. உயிர் போச்சுன்னா அந்த விஷயத்த செய்ய மாட்டீங்க. உயிர் போச்சுன்னா செய்வீங்களா? இப்ப நான் சொல்றேன், இதை பாருமா, பத்து அடுக்கு மாடியிலேருந்து நீங்க குதிங்க, நான் சொல்ற மாதிரி கடவுள்கிட்ட வந்து வணங்குங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க குதிச்சீங்கன்னா நீங்க நிச்சயமா ஒரு சின்ன ரத்தம் கூட வராது. நீங்க குதிச்சிடுவீங்களா சொல்லுங்க? குதிப்பாங்களா யாராவது? அப்ப தெரியும், ஏண்டா பிரார்த்தனை பண்ணா பத்தடுக்கு மாடியில இருந்து குதிச்சா ரத்தம் வராதுன்னா முதல்ல நீ குதிடா, அப்புறம் நான் குதிக்கிறேன். சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? கண்டிப்பா சொல்லுவோம். ஆனா நமக்கு தெரியும், பிரார்த்தனை பண்றதாலையும் பத்தடுக்கு மாடியில இருந்து குதிக்கிறதாலையும் உயிர் கண்டிப்பா போகும்னு தெரியும். ஏன்னா கடவுளை வந்து நான் கடவுளை உன்னை நம்பி தானே குதிச்சேன், நீ என்னை கை விட்டுட்டியேன்னு சொல்லி செத்ததுக்கு அப்புறம் மேல சொர்க்கத்துல போயிட்டு வாதாட முடியாது, மேலோகத்துல போயிட்டு. அப்ப கடவுள் சொல்ற, ஏண்டா பைத்தியக்காரா, உனக்குன்னு ஒரு அறிவு கொடுத்தனே, அந்த அறிவு உனக்கு சொல்லியிருக்கமே, அவன் ஒருத்தன் சொன்னான் அப்படின்னா அவன் செஞ்சானா செய்யல, அப்ப நீ ஏன்டா செஞ்ச அப்படின்னு. அப்பதான் நமக்கு தோணும், ஆமா இல்ல நீ எனக்கு ஏற்கனவே ஒரு விஷயத்த கொடுத்துட்டல்ல, அதை நான் சரி பண்ணல, அதை சரியா பயன்படுத்திக்கல அப்படின்னு நமக்கு தோணும்.
புரியுதா உங்களுக்கு? அப்படின்னு நமக்கு தோணும். அப்ப கடவுள் அங்க வந்து வாதாட முடியாது, ஜெயிக்க முடியாது. ஏன்னா கடவுள் திரும்பவும் சொல்றார், உனக்கு அறிவை நான் கொடுத்துருக்கல, உனக்கு அறிவு இல்லை, உனக்கு புத்தி இல்லை. அவன் குதிச்சானா, உன் முன்னாடி அவன் குதிச்சானா? அவன் குதிக்கல, உன்னை குதிக்க சொன்னான். அப்ப நீ முட்டாளா இருந்துகிட்டு இங்க வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறியா? போ, நரகத்துக்கு போ. உனக்கு பத்து வருஷ கடுங்காவல் கிடையாது, உனக்கு இருபது வருஷ கடுங்காவல், போ. அவன் பண்ணதை நீ முட்டாள்தனமா பண்ணிட்டு என்கிட்ட வந்து நீ ஆர்கியூ பண்ற அப்படின்னு கடவுளுடைய கடும் கோபத்திற்கு நாம் ஆளாகுவோம். கண்டிப்பா ஆளாகுவோம், அது சந்தேகமே வேண்டாம். அப்போ சுய அறிவு எப்ப அந்த சுய அறிவு வருதுன்னா, கடவுள்கிட்ட நாம வணங்க வணங்க, கடவுள்கிட்ட நெருங்க நெருங்க நமக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றத்தை பொறுத்து தான் நமக்கு அந்த அறிவு வெளிப்படுது. அந்த அறிவு நம்பிக்கைக்குரிய ஒரு அறிவாகவும் அங்க நிக்குது. ஸோ இந்த ஒரு விஷயம் தாங்க உங்க வாழ்க்கையில புரிஞ்சுக்கணும். என்னைக்குமே அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கவே மறுக்கிறீங்க. இதான் உங்களுடைய பெரிய தலைவலியே. அப்ப கடவுளை கிட்ட நெருங்குறவங்களுக்கு அந்த அறிவு முதல்ல வெளிப்படும், அந்த ஆற்றல் வெளிப்படும், அதனுடைய பவர்ஸ் என்னவோ அது ஆட்டோமேட்டிக்கலி வரும். இப்போ நம்ம அன்பேசா இருக்கிறது வந்து நம்ம குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும், வெளி குடும்பத்துக்கு தெரியாது. ஸோ வெளி குடும்பத்துல சில பேர் என்ன தெரியுமா என்கிட்ட ஒரு வருவாங்க, தம்பி என்னப்பா சேர்ஸ் இப்படி போட்டிருக்க, டேபிள் இப்படி போட்டிருக்க, இப்படிலாம் போட்டால் நிற்காது, வருமானம் அதிகரிக்காது, சொத்து வாங்க முடியாது, அப்படி இப்படி. அப்போ இந்த மாதிரியான பர்சன்ஸ் இப்படிலாம் வருவாங்க. ஸோ அப்போ இது நடக்குதா? சரி, அமெரிக்கன் பிரசிடென்ட் எந்த வாஸ்து முறையில நம்ம ட்ரம்ப் உட்கார்ந்துருக்காரு யோசிக்கணுமா? அப்போ தமிழ்நாடுக்கு மட்டும்தான் வாஸ்துன்னா அப்போ தமிழ்நாடு இருக்கிறவங்க தான் மனுஷங்களா? வேற நாட்டில் இருக்கிறவங்க மனுஷங்க இல்லையா? ஸோ எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு போகக்கூடாது. நான் திரும்பவும் சொல்றேன், பெரியார் மாதிரியும் இருக்கணும், ராஜாஜி மாதிரியும் இருக்கணும். அவங்களுடைய கொள்கைகள் எது எதெல்லாம் ஏற்புடையதா இருக்குதோ அதுக்கு நாம எடுத்துக்கணும். சிலது ஏற்புடையது இல்லைன்னா யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை. பத்து வார்த்தையில ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தப்பா இருக்கலாம், மீதி எட்டு வார்த்தை நல்லா இருக்கு, அந்த எட்டு வார்த்தை எடுத்துக்கோ. ஸோ எல்லாருக்கிட்டையுமே இல்லை அந்த ரெண்டு வார்த்தை தப்பா சொன்னாரு, அப்ப நான் ஏன் போகணும்? ஸோ இந்த மாதிரி லாஜிக் கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில உருப்படணும் அப்படின்னா எத்தனையோ மனுஷங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்யணும், கேட்கணும். அப்பொழுதுதான் அந்த சுய அறிவு, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன், பெற்ற அறிவை கொண்டு சுய அறிவை கொண்டு வரணும்.
அந்த சுய அறிவு தான் கடவுளுடைய தன்மை. கடவுளை எங்க பார்க்கலாம் அப்படின்னா, உனக்கு வாழ்க்கையில உயரும் போது அறிவின் மூலமா பார்க்கலாம், மற்றவங்களுக்கு வாழ்க்கையில உதவும் போது மனதின் மூலமா பார்க்கலாம். கடவுளை ரெண்டு இடத்துல பார்க்கலாம். ஒன்னு அறிவில பார்க்கலாம், இன்னொன்னு மனதில் பார்க்கலாம். ஸோ நாம எப்படி உயரணும், என்ன தேவை? மூட நம்பிக்கை தேவையா? கையில நிறைய பச்சை கயிறு, மஞ்சள் கயிறு, சிகப்பு கயிறு, கருப்பு கயிறு, எத்தனை கலர்ஃபுல்லான கயிறு எல்லாத்தையும் கையில காலையில கட்டிக்கிட்டா பிரச்சனை தீர்ந்துடுமா? அப்படி பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா என் உடம்பு முழுக்க முழுக்க கைத்தை மட்டும் கட்டிக்கிறேன், கண்ணுக்கு மட்டும் நான் கேப் போட்டுக்கிறேன், ரைட்? ஸோ இந்த மூட நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் மனிதனுடைய முயற்சி இருக்காது. மூட நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் மனிதன் சோம்பேறித்தனத்தின் முதல் அடையாளமாக வந்து நிற்பான். அதை தூக்கி எறிஞ்சிட்டு களைஞ்சிட்டு போயிட்டீங்கன்னா மனிதனுடைய ஆற்றல், மனிதனுடைய சக்தி வேற லெவல்ல அது வெளிப்படும். அது உங்களை உயர்த்தும். இது கண்டிப்பா நடக்கும், நடந்தே தீரும். என்னைக்கு உங்களுடைய அறிவை மேற்கொண்டு கடவுளை வணங்குறீங்களோ, அறிவோட சேர்த்து கடவுளோட வழிபாடு இருக்கணும். அறிவோட சேர்த்து, அறிவோட சேர்த்து. ஸோ எல்லா இடத்துலையும் என்ன தேவைப்படுதுன்னா பிரைன், மூளை. மூளைக்கு வேலை கொடுக்கணும். மூளைக்கு வேலை கொடுக்கலன்னா மூளை மங்கி போயிடும், மூளை சொங்கி போயிடும், மூளை எதுக்கும் பயன்படாம போயிடும். ஸோ நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்களும் தான் அந்த கடவுள் வழிபாட்டில் அவ்வளோ பயங்கர நம்பிக்கையானவர். அவர் வந்து உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு தடவை செய்யும் போதும் ஏதாவது கயிறெல்லாம் கட்டிக்கிட்டு பண்ணார். ஸோ எல்லாமே யோசிப்பாருங்க. கடவுள் நம்பிக்கை விபூதி பட்டையை போட்டு தான் கடவுள் நம்பிக்கை கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இது வரைக்கும் என்னோட நெத்தியில நீங்க விபூதி பட்டையை பார்த்துருக்கீங்க? கடவுளை உள்ள வச்சிருக்க, அதை வெளிப்புறமா காட்டுறதுல பக்தி அப்படின்னு எனக்கு தெரியல. அது காட்டுறதால சரியா தப்பான வாதத்துக்கு வரல. ஆனா பல பேரு தன்னை பக்திமானா காட்டுறதுக்கு அந்த மாதிரியான விஷயத்துல ஈடுபடுகிறார்கள். எத்தனையோ பேர். ஒருத்தர் வந்து ஒரு தொழில் பண்றாரு வச்சுக்கோங்களேன், இது உண்மையாவே நடந்தது. அவர் வந்து ஒரு தீவிரமான கடவுள் மேல பயங்கர பக்தி கொண்டவர். அவரோட நெத்தியில பார்த்தீங்கன்னா விபூதியும் குங்குமமும் சந்தனமும் இல்லாமல் இருக்காது, இல்லாமல் இருக்காது. ஆனா அவர் வந்து தொழில், வியாபாரம் இது எல்லாமே எப்படி பண்ணுவார்னா ரொம்ப கரரா பண்ணுவார். எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை ஏமாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு அந்த மனுஷனை ஏமாத்துவார். நீ வச்சிருக்கக்கூடிய விபூதிக்கும் நீ வச்சிருக்கக்கூடிய சந்தனத்துக்கும் நீ வச்சிருக்கக்கூடிய குங்குமத்துக்கும் நீ செய்யக்கூடிய செயல் மிகவும் மோசமாக மட்டமாக உள்ளது.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான சில மனிதர்கள் தன்னை வந்து பக்தி பரவசமா காட்டுனா தனக்கு பலம் பலன் அதிகம்னு நினைச்சு செய்யக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள். சில பேர் உண்மையிலே இருக்காங்க. நான் ஆனா சில பேர் தான் சொல்லுவேன், பல பேர் சொல்ல மாட்டேன். சில பேர் ஏமாற்றுபவர்கள் நிறைய. கடவுள் ரூப கடவுளாக தன் கடவுளுடைய மிக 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 பக்தராக காட்டிக்கொண்டு ஏமாற்றக்கூடிய மக்கள் நிறைய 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 இருக்காங்க இந்த கலியுகத்துல. அதுக்காக நான் திரும்ப சொல்ல, விபூதி பட்டை போட்டவங்க எல்லாம் ஏமாத்துறாங்கன்னு சொல்லல. ஸோ பக்தி உள்ள இருந்தா போதும், அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம் அடுத்தவங்களை ஏமாற்றுவதற்காக இருக்கக்கூடாது. நம்ம மனசாட்சிப்படி நம்ம இருக்கணும் என்னைக்கா இருந்தாலும். ஸோ உள்ளுக்குள்ள கடவுள் இருக்கிறாரு, அவர் என்னை வழி நடத்துறாருன்னா வெளியில இந்த மாதிரியான அடையாளங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை. அது உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்க வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனா பட் யாரையும் எந்த காரணத்தை கொண்டும் நாம் ஒரு பக்தர்னு சொல்லி அதை நம்ம சுயநலத்துக்காக பயன்படுத்துவதை கடவுள் வெறுக்கிறார். ஸோ கடவுள் வெறுக்கிறாரா, கடவுள் வந்து எப்படி இருக்கிறாருன்றது நமக்கு முக்கியம். கடவுள் நம்ம மேல வெறுக்காத அளவுல நாம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே நமக்கு நினைச்சது கிடைச்சிடும் இல்ல. ஸோ அதை தான் நம்ம யோசிக்கணும் என்னைக்கா இருந்தாலும். கடவுள் வெறுக்காத மாதிரி நடந்துக்க வேண்டிய முழு பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அவருக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யணும். அப்போ அதை வந்து ஒழுக்கத்தின் மூலமாக, நம்முடைய கேரக்டர்ஸ் மூலமாக தான் அதை வெளியில கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சில பல நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்யும்போது உங்க வாழ்க்கை மிகவும் இனிமையாகவும் அற்புதம் வாய்ந்த ஒரு விஷயமாகவும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத மறக்காதீங்க. எதுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன்னா மணி பதினொன்று ஐம்பது ஆயிடுச்சு. இது எடிட் பண்ணுறதுல முடியாதது இந்த வீடியோ, அதனால தான் அதான் டைம் பார்த்து பேசிட்டு இருக்கேன். ஸோ ஒரு ஒரு கணத்தையும் நீங்கள் கடவுளிடம் ஒப்படைக்கிறவங்களா இருக்கிற மாதிரி இருந்தால் முதல்ல உங்களுடைய கேரக்டர் வைஸை மாற்றணும். அறிவு அறிவை முழுமையாக பயன்படுத்துங்க. முழு முழுமையாக அதில் வந்து ஓர வஞ்சனை பண்ணாதீங்க. எந்த அளவுக்கு அதை முழுமையாக பயன்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அந்த அறிவை முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பயன்படுத்துங்க. இப்படி பயன்படுத்த பயன்படுத்ததான் உங்கள் வாழ்க்கையில பலவிதமான விஷயங்களும் உங்களுக்குள்ள நடக்கும். அடிக்கடி சொல்லுவோம், ஒரு ஒரு விஷயமும் விசேஷமாக மாறுவதற்கு உண்டான தருணம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயத்தை நாம பல வருஷங்கள் பண்ணல, அதனால தான் நமக்கு எதுவும் நடக்கல. நமக்கு நல்லவர்களா இருந்தும் வல்லவனாக இல்லை. ஏன்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த அறிவையும் அது பயன்படுத்தவே இல்லை. இப்ப அறிவை பயன்படுத்துவதற்கு உண்டான நேரம். அறிவோடு தான் கடவுள் பேசுவார். இதை புரிஞ்சுக்கோங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை.
உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குதுன்னா, உங்களுக்கு கடவுள் பேசுவது அறிவுடன் தான், அறிவோடு தான் பேசுவார். மனதோடு பேச மாட்டார், அறிவோடு பேசுவார் உங்களுக்கு பேசும்போது. ஆனா மற்றவங்களுக்கு உதவி உதவி ஹெல்ப்பு, இரக்கம், கருணை இதையெல்லாம் மனதோடு பேசுவார். எப்பா செய்ப்பா அப்படின்வார். வாழ்க்கையில உயரணும், இந்த மாதிரியான விஷயத்துக்கு முழுசா சொல்றது என்னது? பிரைன். ஸோ மற்றவங்களுக்காக சொல்லக்கூடியது ஹார்ட். இதயம் சுத்தமாக இருக்கணும். சுத்தமா சுத்த சுத்தமா இருக்கக்கூடிய இதயத்திலே இருந்துதான் நல்ல நல்ல விஷயங்கள் வெளிப்படும். இதுதான் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயமும் கூட. ஸோ இந்த மாதிரி தான் நாம் என்னைக்கும் பேசணும். அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழணும். இதில் யோசிச்சு பாருங்க. இதில் நான் சொன்னதில் எங்கேயாவது இல்லை அப்போ வந்து மூட நம்பிக்கையில் வந்து எதுவும் பக்தி இல்லையா அப்படின்னா, மூட நம்பிக்கையில் பக்தி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அது அந்த பக்தி அறிவை காட்டிலும் குறைவா இருக்கு. ஆனா அறிவோடு கலந்த பக்தி இருக்கே, அதுதான் வாழ்க்கையை உயர்த்தும். ஞானம்னா என்னங்க? பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் சொல்றோம்ல, ஞானம்னா என்ன? ஞானம்னா எமோஷனல் இல்லையே. ஞானம்னா ஒரு படிப்பு, ஒரு அறிவு. ஸோ படிப்புனா ஒரு அறிவு. அறிவு படிச்சாதானே அறிவு வளரும், படிக்கலன்னா அறிவு வளருமா? வாழ்க்கையை வாழ்ந்தா தானே அறிவு வளரும். நீங்க எந்த மாதிரியான வாழ்க்கை வாழணுமோ அந்த மாதிரி வாழ்க்கையை வாழணும். ஸோ ஒரு வாழ்க்கை வாழும்போது அனுபவபூர்வமாக அதை ஏற்றுக்கணும். முதல் விஷயம் அனுபவபூர்வமாக ஏற்றுக்கணும். ஸோ ஏற்றுக்காத எந்த ஒரு விஷயமும் அனுபவமாக மாறப்போவது இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. வலுக்கட்டாயமாக ஒருத்தர் திணிக்கிறான் அப்படின்னா அது எப்படி உங்களுக்கு வாழ்க்கை வந்து மாறும்? மாறாது. ஸோ வலுக்கட்டாயமாக திணிக்கிறதால உங்கள் வாழ்க்கை மாறாது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மனப்பூர்வமாக அதை அக்செப்ட் பண்ணுறீங்களோ அப்போ உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும், மாறும், மாறியே தீரும். சாயப்பா வந்து அறிவின் மூலமாக பேசக்கூடிய கடவுள். சாயப்பா மட்டுமா? மாரியம்மன் பேச மாட்டாங்களா? சிவன் பேச மாட்டாரா? அல்லாஹ் ஜீசஸ் பேச மாட்டாரா? எல்லாருமே அறிவுபூர்வமாக மட்டும்தான் பேசுவார்கள். என்னைக்கு வாழ்க்கையில நீங்க உயர்வடைகிறீங்களோ அப்பதான் அந்த கடவுளுக்கு சந்தோஷம் அடைகிறார். கடவுளை நம்பி நீங்க வாழ்க்கையை வாழ்றீங்கன்னா கடவுளுக்கு என்ன தெரியுமா? நீங்க நல்லபடியான ஒரு இடத்துல நிக்கணும், வாழணும், சிறப்படையணும், சாதிக்கணும்ன்றது கடவுளோட விருப்பம். உங்க குழந்தைங்க கிட்ட நீங்க வந்து எவ்வளவு க பாசமா இருக்கீங்க, எதுக்காக? அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க நல்லா வாழணும், நாளும் தெரிஞ்சுக்கணும், சிக்கல்கள் துன்பங்களை இருந்து விடுதலை ஆகணும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் எல்லா மனுஷ எல்லா பெற்றோர்களுக்கும் தன் குழந்தைகள் மேல இருக்கும். அதே கருணை, அதே அக்கறை கடவுளுக்கும் இருக்கிறது. பெற்றோர்கள் கூட இந்த ஜென்மத்துல வந்தவர்கள் தான். ஆனா கடவுள் நம்ம என்னைக்கு மனித பிறவி, சாரி மனித பிறவி கூட இல்லை, ஓரறிவு ஈரறிவு மூன்றறிவுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஓரறிவுல இருந்து கடவுள் நம்முடன் இருக்கிறார்.
ஸோ கடவுளுக்கும் உறவு நமக்கு இருக்கக்கூடிய உறவு அங் அப்பையிலேருந்து ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் எத்தனை வருஷங்கள் தெரியாது, சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. நம்ம என்ன உடனே மனித பிறவி ஆயிட்டோமா? கண்டிப்பாக இல்லை. ஒரு ஒரு அறிவு மூலமாக வந்து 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 டெவலப் ஆயிருக்கும். ஐந்தறிவுக்கு அதுக்கு முன்னாடி ஐந்தறிவுல இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் ஆறு அறிவாக இருந்து இந்த மனித பிறவியை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை வருஷமா அவன் வாழ்ந்தான்னு தெரியாது. கலியுகம் தொடங்கினதுலேருந்து வந்துட்டு இருந்திருக்கிறோம். கலியுகத்தில் இந்த நாலாவது யுகம், இது நாலாவது யுகத்துலேருந்து நம்ம வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போது இப்போ வரைக்கும் நம்ம துன்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா மனதில் மாற்றங்கள் எதுவும் இல்லை. எல்லாமே ஒரு எமோஷ்னலான அக்செப்டன்ஸில் தான் நம்ம வச்சுருக்கோம். எமோஷ்னல் கோபம் உங்களை அழிக்கும். உங்களை மட்டும் அழிக்குமா? உங்க கூட இருக்கிறவங்களே அழிக்காத. ஸோ அன்பு எல்லாரையும் வாழ வைக்கும். ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா, இந்த அன்பு இப்போ கிடைக்குதுன்னா நான் இவ்வளோ தூரம் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் அதான். ஸோ அந்த அன்பின் மூலமா பெறக்கூடிய சந்தோஷம் இருக்கே, அது சொல்ல முடியாத அளவுக்கு. சில நேரத்தில் அன்பே சாய் ஆடியோஸை நான் கொடுக்கும்போது நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் என்கிட்ட சில ஆடியோவை கொடுக்கும்போதோ இல்லை மெசேஜ் பண்ணும்போது என் கண்ணு கலங்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அன்பு இங்கே இருக்குது. அன்பினால தான் நம்ம எல்லாரும் சேர்ந்துருக்கோம். நான் வந்து மக்களை பற்றி வெறுத்து பேசுகிற மாதிரி ஒரு சேனல் வச்சிருந்தா வச்சுக்கோங்க, என்ன பண்ணியிருப்பீங்க? கழுவி கழுவி ஊற்றிருப்பீங்க. ஏன்னா வெறுப்புன்றது எந்த மனுஷனுக்கும் பிடிக்காது. ஏன் நானே வந்து யாராவது என்னடா அவன் எப்போ பார்த்தாலும் வெறுத்து போகிற மாதிரி பேசுகிறான், அவனை மட்டும் பார்க்காதீங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அன்பு வாழ வைக்கும், அன்பு அக்கறை செலுத்தும், அன்பு நமக்கு எல்லாமுமாவும் கிடைக்கும். ஸோ இந்த அன்பை ஒன்றை மட்டும்தான் நாம மூச்சா நினைக்கணும். இந்த அன்பினால பெறப்போவது நிறைய அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இத்தனை விஷயங்கள் இருக்கு உங்க வாழ்க்கையில வாழ்வதற்கு உண்டான அத்தனை முயற்சிகளும் எடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.